வாங்கல, இவளோட படிக்க வைக்கிறதில்ல, ஊரு சுத்துறது ஊரு.
நம்பி தானே உங்க வீட்டுல எல்லாரையும் வெளியில விடுறது. இப்படியா பெத்த அம்மைக்கு அப்பனுக்கு துரோகம் பண்ணுகிறது. பிள்ளையில கூட்டிக்கிட்டு தோப்புக்கு வந்திருக்கியா நீ? ஆம்பளை பையன், உனக்கு இவ்வளவு தைரியம். கீதா உன்னை அப்படி வளர்த்திருக்கா. இன்னைக்கு குடுக்க குடுப்புல கீதா இனி உன்னை வெளியே விட மாட்டா. பள்ளியோட பக்கமே நீ போக மாட்டல.
எல்லாம் கீதா மவன ஆச்சி பார்க்கதான் இப்படி மவனை செவிட்ட வீக்கிருவேன். முதல் தடவை அந்த பிள்ளைய பார்க்கும்போது உங்க ஆத்தாக்காரி கண்டிச்சிருந்தான்னா இன்னைக்கு இவ்வளவு தூரம் நீ வந்திருப்பியால. நல்ல வேளை நாங்க எங்களை உட்கார்ந்துருந்தோம்ல ஒரு லட்சணத்தை பார்த்தோம். இல்லைன்னா இந்த பிள்ளைக்கு பாருங்க பாரு, அசிங்க அசிங்கமா கேட்டு போடுவேன். எட்டி பத்ரகாளி, இந்த பையல இன்னைக்கு கீதாட்டம் சொல்லி கொடுக்கும், சொல்லி கொடுத்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில படிக்க வைக்க முடியும்.
ஆமா ஆச்சி, சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொண்டு விட்டாதான் இது சரியாகும்.
நான் என்ன கொலையா பண்ணுனேன்னு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொண்டு விட போறியா? ஆச்சி விடுங்க, எங்க அம்மா அடிப்பா. ஆச்சி, இப்படி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போனேன்னா ப்ளீஸ் ஆச்சி விடுங்க.
ஆமா, முதல்ல சொன்னேன் எங்க ஊர் பக்கம் வேண்டாமட்டி வேண்டாமட்டி இருந்த நாய் கேட்டாளா? டேடி அடிப்பாரா டேடி. ஐயோ, எங்க அப்பா வேற ஊர்ல இருக்காரு. அவத்த வேற எங்க அம்மா போட்டு போட்டு கொடுப்பால, வரும்போது ஒண்ணும் வாங்கிட்டு வர மாட்டாரா. எப்படி தப்பிக்கலாம்னு தெரிய மாட்டேங்குது கடவுளே. ஏச்சி, அது என்ன பாட்டு? சுருதி குருதின்னு பாடினாம்ல. ம், சுருதி குருதி முளைக்க முன்னாடி உனக்கு ரொம்ப கிருதில கிருதி பிடிச்சவன போ.
அபிராமி சிவகாமி மகமாயி உருமாறி அவையெல்லாம் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? ஊதா ஊதா ஐயையே லேய், என்னாச்சு?
விறுவிறுன்னு நடந்து வாட்டி.
எடி, இந்த பையன் கூட நீ போகலையா? எப்பவும் கூட கூட சுத்திக்கிட்டு திருவே, இன்னைக்கு என்ன தப்பிச்சிட்ட? இங்க பாருட்டி, ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு தோப்புக்கு போயிருக்க மாட்டேங்க இந்த பையன்.
யார் இந்த சுருதி? இந்த வரல, இந்த மேடம் மிக்கே கூட்டிட்டு போனா. ஏல, உன்கிட்ட போன வாரம் என்ன சொன்னேனா, இந்த பிள்ளைட்ட பேசாதன்னு சொன்னதுக்கு நீ ஓமா ஓமான்னு தலையாட்டிட்டு இன்னைக்கு சீ, ரொம்ப மோசம் அந்த பையன். சீ.
ஏட்டி அவ கமிட்டி ஆத்த சுத்தி பார்க்கணும்னு கூப்பிட்டா, அப்பமே வேண்டான்னு சொன்னேன்.
மகேஷ், அப்ப நீ போன வாரம் அந்த பிள்ளைகிட்ட என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு ஆட்டம்னு சொல்லிருக்கியா நீ? ஆ? இவன் வந்த உடனே பாட்டெல்லாம் பாடுன.
ஐயோ இல்ல சுருதி, ஏடி ஊதா போட்டி நீ இருக்க இதுல இவ வேற.
எடி பேசாம இரு. ஏல கீதா மவனே, சும்மா வா. ஏச்சி போங்காச்சி, முன்னாடி வர சொல்லாட்டு யாராவது என் மாப்பிள்ளை வேற வந்துருவாரு.
மூஞ்சி மோரைய பிறந்த பையனுக்கு நேத்துக்கு வரைக்கும் இருந்து பாடம் எடுத்திருக்கேன். இந்த பையன் சுத்த மோசம் அந்த பையன். ஏன் எல்லாரும் சேர்ந்து என்ன ஏசிக்கிட்டே இருக்குதுயா?
ஆ கைய விடுவாரு. ஏச்சி சீக்கிரம் போங்க, நேரம் ஆகுது. ஆ ஹலோ, என்ன வீட்டுக்கு வந்துட்டேனா எப்படி? இன்னும் ஜூஸ் கடையில இருந்து ஊத்தி குடிச்சிட்டு தான் இருக்கேனா?
பத்து பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேன். அதை சொல்ல தான் போன்னு போட்டேன். ஆட்டோல வந்துட்டு இருக்கேன்னு உங்க பிள்ளைக்கு தண்ணி எதுவும் காய்ச்சி வை, இப்போ வந்துருவேன்.
தண்ணி காய்ச்சி வைக்க அளவுக்கு அவளுக்கு ஒண்ணும் இல்ல. உங்க கிட்ட இருந்துகிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி ஏத்தி விடாதியோ. நான் வெளியே நிக்க இப்ப வார அஞ்சு நிமிஷத்துல.
அதுக்குள்ள வெளியே போயாச்சு. ஆ? மனுஷன் எப்ப வெளியே போவா, நீ வெளியே போலான்னு இருந்திருக்க. நான் இப்ப பத்து நிமிஷத்துல வருவேன், அஞ்சு நிமிஷத்துல நீ வீட்டுல இருக்கணும். போனவை.
ரொம்ப அதிகாரம் பண்ணிட்டு கிடக்குது. போன வைக்க உன்னை வாரேன். விடுவாரு. கையை விடது கட்டி இவ்வளவு நேரம் பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு வந்திருக்கோம். நீ வா, அந்த கீதா கிட்ட மாட்டதுக்கு அப்புறம் இருக்கும் உனக்கு. இந்த மகேஷ் பையனுக்கு சொன்ன அறிவே கிடையாது. நேத்துக்கு தான் அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த பிள்ளைகிட்ட பேசாத, இந்த பிள்ளை மோசம்னு. சீ, இந்த பையன் சொன்னா கேட்கவே மாட்டான். இன்னைக்கு கீதா கிட்ட நல்லா அடி வாங்கிட்டு நமக்கு என்ன? ஆனா பாவம்ல மகேஷ், கீதா அடிச்சு அந்த பையனுக்கு வலிக்க தானே செய்யும். எதுக்கு தான் அந்த பையனை பிள்ளைல பின்னாடி சுத்திக்கிட்டே திரியணும்? சரி நம்ம போய் பாப்போம் என்னன்னு.
ஏட்டி சொட்ட, இந்த வயலுக்கிட்டி கரகரன்னு இழுத்தா அது யாரு பொம்பளை பிள்ளை? என்னட்டி நடக்குவீங்க? என்ன இட்டி ஒண்ணு இல்லை, சும்மா இழுத்துட்டு போறோம். அது பத்து நாளைக்கு சொட்டக்கார பிள்ளை என்ன வந்துட்டாடுவா. ஏல கீழே மவனே,
இப்படி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு வாரியா?
என்னல சொன்னேன்? நான் ஒண்ணுமே சொல்லல. ஆம்பளை பையனால தான் அசிங்கப்படுத்தாம வாரேன். மரியாதைக்கு வந்துரு.
என்னவோ சொல்லுங்க. நல்லா இருந்தா சரிதான். கூரே கட்டு கிடக்கு. போ போ.
அவ்வளோ வந்துட்டாலும் அடுத்த குடும்பம். ஏடி ஒண்ணு இல்லாட்டி சும்மா ஒரு பிள்ளைகளை பிடிச்சி கூட்டிட்டு போனா என்னவா வந்துட்டா.
ஊருக்குள்ள ஒரு பஞ்சாயத்து இருக்கு போல. நல்லதுதான். இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒண்ணு சேர்ந்துட்டு வந்தோம். ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து பிரிச்சு விட்டுட்டாங்களே.
ஏய் கையை விட்டுட்டு என்ன செய்ய வாழ போவோம். உங்க பயவுல இன்னைக்கு உனக்கு இருக்கு வரல. எப்படி இந்த பிள்ளைய கூட்டிட்டாங்கன்னா போவேன்? நல்ல பழக்கமா இது. என்ன இருக்கு வாமா வாமா வாமான்னு கிரானு வாமாவா? உங்க ஆச்சின்னு கூப்பிட்டுட்டி. இந்த மாதிரி ஊரை சுத்தி பார்த்தா இது ஒண்ணு சிங்கப்பூர் கிடையாது. வாயில அரைச்சு கிழிச்சு போடுவேன். மரியாதைக்கு இருந்துக்கோ. உங்க அப்பனுக்கு போன் நம்பர் தான் சொல்லிட்டு இருக்க முடியும். போன் நம்பர் தான். அவனையும் உங்க வீட்டுக்கிட்ட வர சொல்லி இன்னைக்கு ஒரு நாடகத்தை நடத்துக. பொம்பளை பிள்ளை உன்னை படிக்க அனுப்பிவிட்டு பயம் கூட அசிங்க அசிங்கமா கேட்டு கூட படிச்சா இழுத்துட்டு வாட்டி.
சப்போர்ட்ட பத்தியில இவளுக்கு பெத்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணது பாருங்க. ஐயோ, இவர் வந்துட்டார் போல இருக்குது.
ஐயோ எடி உன் மாப்பிள்ள வந்துட்டா முட்டி.
நான் வரதுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கணும்னு சொன்னேன். ஐயோ, என்ன போறாரா இப்ப பேர் வர வீட்டுக்கிட்ட.
எடி பத்திராளி ஒண்ணு இல்ல, நீ வா, அந்த பிள்ளைல சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் நீ வீட்டுக்கு போ, வாட்டி போவோம்.
ஐயோ இல்லாச்சு நான் போறேன். அவருக்கு கடந்து ஆடிடுவாரு. ஏற்கனவே கோவத்துல எங்க இருக்கேன். பணத்தை அவளத்தையும் செலவு பண்ணிட்டு வந்திருக்காருல்ல, சண்டை அங்க விழுந்துட்டு இருக்கு. நான் போறேன். இந்த பிள்ளைல நீங்க கூட்டிட்டு போங்க ஆச்சி. எடி அங்கிள் அங்கிள் அவரை கிட்ட கூப்பிடுத, மோரில குத்திடுவேன். யாச்சி நான் போறேன் ஆச்சி, அவர் கோவப்பட்டுருவாரு.
எடி பத்திராளி பிள்ளைல போன லேட்டி இந்த பிள்ளைல கொண்டு விட்டுட்டு போக மாட்டியா கிறுக்கு. ஒரு தொல்லோடு கடந்துக்கிட்டியா பத்திராளி. எடி கொண்டா இங்க வாட்டி என் கையை பிடிச்சி. ஏன் வையாரி ஓடாதடி, இந்த பிள்ளைகளை கொண்டு மாட்டி விடுறால பத்தி ஓடாத வரு.
எப்பாடி ஆச்சி அங்க திரும்ப நம்ம ஓடிடுவோம்.
புட்டில ஓட வைக்கல ஓட.
ஆச்சி விடுங்க ஆச்சி, என்ன மட்டும் பிடிச்சு வச்சிருக்கீங்க, விடுங்க ஆச்சி. ஊட்டி மலை பியூட்டி அது யாரு?
நீ உன்னை புடிச்சுக்கிட்டு போய் இழுத்துட்டு வந்தல. இப்ப என்ன சொன்னா கிரானுமா அவனை விட்டுருங்க என்ன மட்டும் புடிச்சிட்டுக்கோங்கன்னு. பச்சையா விட்டுட்டு ஓடுகிறது பச்சையில இந்த பொம்பளை பிள்ளைகளோட நம்பாதல பாரு. சொன்னா எங்க அப்படி நீ வா, உங்க ஆத்தா கட்டி போய் சொல்லி கொடுக்க உன்னை.
ஆச்சி ப்ளீஸ் ஆச்சி விடுங்க ஆச்சி. எல்லாரும் பேயாச்சி. எங்க அம்மா ஏற்கனவே இந்த பிள்ளைகள்ட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னா, இப்ப இதையும் போய் சொன்னேன்னா அவ்வளவுதான். என்ன அடிப்பாச்சி, விடுங்க ஆச்சி.
உன்னை இப்படியே விட்டேன்னு வை, இன்னைக்கு ஆத்தாங்கரைக்கு போனவன் நாளைக்கு குளத்தாங்கரைக்கு அந்த பிள்ளைய கூட்டிட்டு போவேன், நாளானைக்கு கடற்கரைக்கு கூட்டிட்டு போவேன். தப்பு. அப்புறம் என்ன ஒண்ணு இல்லாம ஒன்னா என்ன ஆகி போச்சுன்னு வை, பிள்ளை எங்கேயும் தவறிட்டாலும் கீழே விழுந்துட்டாலும் அப்புறம் கொலை கேசில உள்ள போவேன். அதுக்கு இப்பவே கண்டிச்சு வச்சாலும் சரியாவும். நீ வா.
சுத்தி பார்க்க கூட்டிட்டு போனது ஒரு தப்பா? ஆத்தாங்கர குளத்தாங்கர கடற்கரைன்னு. கண்ணா மூச்சி ரே ரே கண்டு பிடி யாரே ஓ ஓ.
ஓ ஓன்ல பாடுங்க வான்னு. எடி கீதா,
இது மனிதர்கள் ஆடிடும் ஆட்டம். வாங்க ஆச்சி விளையாடுவோம் பாட்டுக்கு பாட்டு. இவனை ஏன் கூட்டிட்டு வரிய? மோனே ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது?
ஓ ஆண்டவர் ஆடணும் ஆட்டம். உனக்கு இப்ப பாட்டு ரொம்ப முக்கியம். உன் மகன் செஞ்ச அநியாயம் தெரிய மாட்டே உனக்கு. இந்த பையன் இந்த பையன் இருக்காமலாட்டி
ஆமா என்னாச்சு? கீழே விழுந்துட்டானா? எப்பா என்னாச்சுப்பா, விழுந்துட்டியாடா?
உழுவான். இவன் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு நம்ம தோப்புக்கிட்ட போயிருக்கா மாட்டி. நானும் பத்து நாள் உட்காந்துருந்தேன், பாட்டி கூட்டிட்டு இழுத்துட்டு வந்திருக்கோம்.
இல்லம்மா, அம்மா நான் அப்படி போகலாமா? நான் போகலாமா?
என்ன ஆச்சி சொல்லுதிய? என் பிள்ளைய பத்தி அப்படி சொல்லாதீங்க பாத்துக்கோங்க.
ஏடி நடந்ததை சொல்லுங்க இப்படி சொல்லி கேட்டி. அப்படி சத்தியத்துக்கிட்டு ஒரு பிள்ளைக்கு மண்டல குருவி கூட இல்லாம முளைச்சு நிற்கும்லாட்டி. அந்த பிள்ளைய கூட்டிட்டு தோப்புக்கிட்ட போனா ஒரு தலையை தலையை அடிச்சு சத்தியம் பண்ணுங்க போனா முட்டி அவளையும் உங்களையும் கையும் இழுத்துட்டு வரமா அவ ஓடிட்டு இவனை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படி நான் வளர்க்கல ஆச்சி அவனை. தேவையில்லாம பேசாதீங்க பாத்துக்கோங்க. அப்புறம் சண்டை வந்துரும்.
வேலை பைக்கான வேலை பொய் சொல்லல வாயை கிழிச்சு போடுவேன். உங்க ஆத்தா கட்டி மாதிரி நான் கிடையாது வச்சுக்கோ. உங்க வாயில கையை ரெண்டே விட்டு இப்படி இழுத்து போடுவேன் வச்சுக்கோ.
என்ன ஆச்சி என் பிள்ளைய என்கிட்டயே வச்சு மிரட்டுதிய? அவன் போய் சொல்லல. எப்பா அவன் ஃப்ரெண்டா கூட கூட்டிட்டு போயிருப்பான். நீங்க என்ன இப்படி தப்பு தப்பா சொல்லுதிய?
எடி உருப்படாதவனே, பிரண்டா கூட்டிட்டு போனேன் பொட்டைக்கிய கூட்டிட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு நீங்க பிரண்டா கூட்டிட்டு போயிருக்கானா போட்டு நீயும் உன் பிள்ளையும் அந்த பிள்ளை அழகா கூட்டிட்டு வந்த பத்து நாள் செஞ்ச அநியாயத்துல என்னத்தையும் செஞ்சு தர நீ ஆச்சும் உன் பிள்ளையாச்சு ஆச்சு ஆச்சு நீ எவ்வளவு வரட்டும். பிள்ளைல கண்டிச்சு வளர்க்கவே கிடையாது. இல்லை எனக்கு சண்டைக்கு வருவாளோ சீமாட்டியோ சீமை மினுக்கியோ போட்டி வந்துட்டோம் பிள்ளைய நீயே தூக்கி வச்சுக்கிட்டு.
என்னப்பா சொல்லுது அவன்? அம்மா நான் போனேம்மா. ஆனா நான் தோப்புக்குள்ள போனேன். என்னதுல நீ சொல்லுத? ஒண்ணுமே புரியல. தெளிவா சொல்லல. கூட்டிட்டு போனியா எப்படி? ஏ வன் வாய் கிழிச்சி போடுவா பாத்துக்கோ. என்னல சொல்லுது தெளிவா சொல்லு. மழை கண்ணு முன்னாடி நிக்காதடா இது ஓடியாங்க. என்னல சொல்லிட்டு திரிய? எம்மாடி தப்பிச்சிட்டோம். இந்த ஆச்சி சரியான ஆளா இருக்கு. ஆளு மண்டையும் பாரு.
எடி பத்திராளி எடி நீ வந்துருக்கலாம்லாட்டி. அந்த கீழே நான் அறுத்து கிழிச்சு விட்டாட்டி உங்க அவளுக்கு இழுக்க பார்த்துக்கோ.
யாச்சி அவன் அறுத்து கிழிக்கிறதுக்கு வாயை பார்த்துட்டே இருந்தியோ? சரி நீங்க வீட்டுக்கு வாங்க, நீங்க வீட்டுக்கு வாங்க.
போங்கட்டி நான் ஒருத்த வீட்டுக்கு வரமாட்டேன் மாட்டி. நீ அந்த பிள்ளைய விட்டுட்டு வந்துருக்கீங்கன்னா அவன் யாரும் இருக்க மாட்டாளாட்டி. உன் மாப்பிள்ளை கொண்டு வந்து ஓடுங்க நீ போன வைட்டி.
ஐயய்ய யாச்சி வீட்டு சூழ்நிலை சரியில்லை, அதான் போன அவர் யாச்சி போடுவாரு. நீங்க வீட்டுக்கு வாங்க, வீட்டுல தான் இருக்கீங்க, நீங்க வீட்டுக்கு வாங்க, போன நீங்க.
வரட்டும் கீதா சிறுக்குன்னு யாசி விட்டாளே.
ஆச்சி யாச்சி மகேஷுக்கு உங்க அம்மா அடி கொடுத்தாவளோ? அழுதுட்டு இருக்காளோ?
சவுத்து மேல ஓடிக்கட்டி மகேஷ் போனான். அவன் அடிச்சானா அடிக்கடி எனக்கு போட்டி மரியாதைக்கு பேர் மட்டும் அடிச்சு கழிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு யாசிக்காம வீட்டுக்கு வந்து கேட்ட பாருங்க, போங்க ஆச்சி நீங்க.
மகேஷுக்கு அம்மா அடிச்சாலா கடிச்சாலா ஏன்ட்ட வந்து கிடக்க போட்டி செஞ்சுட்டு எல்லாரும்.